மாநிலங்களவை தேர்தல் அறிவிச்சிருக்காங்க அறிவிச்சிருக்காங்க தேமுதிக ஏற்கனவே இடம் கொடுக்கிறதா உறுதியளிச்சுதான் இவங்க எப்படி சொல்லியிருக்காங்க இடம் ஒதுக்கத்துக்காக சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதை முடிவு செய்கிற அதிகாரம் எங்கள் இயக்கத்தில் பொதுச் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு இது போன்ற கேள்விகளை மாண்பு அவர்களிடம் கேணும் அவங்க திமுக பத்தி எவ்வளவு அட்டாக் பண்ணி வருது எடப்பாடி எவ்வளவு பேசறாரு உதாரணமாக உதாரணமாக தமிழகத்து இளைஞர் பட்டாலும் பூராவும் எடப்பாடியார் பின்னாலே அணிவகுத்து நிற்பதை நாடு அறியும் உங்களுக்கும் தெரியும் நீங்கள் சில கட்டுப்பாடுகள் காரணமாக அதை வெளியிட தயங்குகிறீர்கள் அந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறுபட வேண்டும் நீட்டை நீட்டு கல்வி கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் நீட்டு கல்வியை தமிழகத்துக்கு கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான் அதற்கு அனுமதி கொடுத்தது ஆட்சியிலே அவர்கள் இருந்த காலத்திலே என்ற உண்மை தெரியும் மாணவர்கள் பொதித்திருக்கிறார்கள் வேகப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தினுடைய எதிர்காலம் தமிழ் இளைஞர்கள் எதிர்காலம் இந்தி பேசாத மாணவர்கள் எதிர்காலம் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று அண்ணா அன்றே சொன்னார் ராஜ்யசபாவிலே சொன்னார் நேரு பண்டிதரே இதை உணர்ந்தார் உணர்ந்த காரணத்தால் சோலாங்க இங்கிலீஷ் மே அசோசியேட் கொண்டு வந்தார் மேரு பண்டிதர் பதித்து விட்டு யாராக இருந்தாலும் இந்தியை கட்டாயமாக்க வேண்டும் மூன்று மொழிகளை சுமந்து கொண்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்தி பிரசாத மாணவர்கள் ஓடுகிற போது இரண்டு மொழிகளை மட்டுமே சுமந்து கொண்டு உலக அளவிலே பாரத அளவிலே சுற்றுகிற மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் வெற்றி பெறுவார்களா அல்லது மூன்று மொழி என்ற மூட்டைகளை வெற்றி பெறுவார்களா என்று அண்ணா கேட்டார் அதை நீங்கள் கேட்க வேண்டும் நாங்கள் கேட்கிறோம் எடப்பாடியார் கேட்கிறார் அந்த நிலை மாற வேண்டும் அப்போதுதான் எதிர்கால தமிழ் இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் உலக அளவிலே வாய்ப்பு கிடைக்கும் அகில இந்திய அளவிலே வாய்ப்பு கிடைக்கும் என்பதை எடப்பாடியார் வலியுறுத்தி சொல்லு வருகிறார் பொய்யை மட்டுமே பேசி மக்களை திசை திருப்பி மாணவர்களை திசை திருப்பி ஏமாற்றுகிற ஸ்டாலினுக்கு இருபத்தி ஆறிலே பாடம் புகட்ட வேண்டும் என்று மக்கள் எடப்பாடி தான் முதலமைச்சராக வர வேண்டும் திறமை மிக்க எடப்பாடியார் அகில இந்திய அளவிலே பாராட்டப்பட்ட மற்ற மாநில முதலமைச்சர்களை பாராட்டிய மாநிலங்களுக்கு அதிக உரிய உரிமை தர வேண்டும் விலைவாசி மாநில அளவிலே கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் மைய உதவி வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாராளுமன்றமே பாராட்டக்கூடிய அளவிற்கு ஆட்சி நடத்தினார் நாலாண்டு காலம் எடப்பாடியார் அந்த நல்லவர் திறமைத்தவர் அவருடைய ஆட்சி தமிழ் மண்ணிலே மலர வேண்டும் என்று மக்கள் துடிக்கிறார்கள் ஏழைகள் துடிக்கிறார்கள் ஏழ்மையிலே இருக்கிற பொருளாதாரத்திலே நலிவுற்ற மக்கள் துடிக்கிறார்கள் இந்த நிலை இருபத்தி ஆறிலே மாறும் அப்படிப்பட்ட எங்கள் விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் பிறந்த தின விழாவை எளிமையாக நலத்திட்டங்களை வழங்குகிற அந்த நிகழ்வை மட்டும் நடத்தி ஏழைகளை நலன் காக்கும் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வை நாங்கள் பிரச்சாரமாக செய்கிறோம் இதுதான் தற்போது சிவபதி அவர்கள் இப்படி சொல்லுகிறார் கேளு சொல்லுங்க நீ மூன்று ஆண்டு காலம் டெல்லியிலே போய் கூட்டத்தில் வந்து காரணம் என்ன எல்லா அரசியல் தலைவரும் மக்களும் இன்றைக்கு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் எதற்காக டெல்லிக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மூன்றாண்டு காலம் செல்லாமல் இப்போது சென்றிருக்கிறார் என்று மக்கள் இன்றைக்கு கேள்வியை கேட்டுக் கொண்டிருக்கிறார் உங்களுக்கு தான் நல்லா தெரியும் எதற்காக சென்றிருக்கிறார் தன்னுடைய மகனையும் இந்த அமலாக்க பிரிவில் வந்து காப்பாற்றுகின்ற இந்த நலத்திலிருந்து அதற்காக தான் டெல்லிக்கு சென்றார் என்று இன்றைக்கு மக்கள் பேசுகிறார்கள் எல்லா அரசியல் வந்து இந்த கேட்டுக்கு போகிறார்கள் ஆனால் இதுவரை எந்த பதிலும் தமிழக முதலமைச்சர் அதை எதிர்த்து நாள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ன என்று தெரியும் எடப்பாடியார் அவர்கள் டெல்லிக்கு காவடி தூக்கி தற்போது சென்றிருக்கிற திமுக ஸ்டாலின் மூன்று முறை இதற்கு முன்னால் நடந்த அந்த நிதிய சம்பந்தமான கூட்டத்தில் புறக்கணித்தார் கேவலமாக பேசினார் சொன்னார் தற்போது சிவபதி அவர்கள் மாமக்கு சிவபதி அவர்கள் கூறுவதை போல கத்தியவர்கள் கழுத்திலே தூங்குகிறது அமலாக்கத்துறை பிடியிலே சிக்கி ஸ்டாலின் மகனும் ஸ்டாலின் மருமகனும் ஸ்டாலின் உறவினர்களும் இதில் சிக்கி இருக்கிறார்கள் விடுபெற்றிருக்கிறார்கள் ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது அதில் இருந்து தப்பிக்காவிட்டால் கடலில் திமுக மூலிகளிடம் கடலில் உதயம் சூரியன் மூடிவிடும் என்ற என்பதை மக்களுக்கு தெளிவுபட எடுத்து சொல்லியிருக்கிறார் வழக்காக எடுத்து சொல்லியிருக்கிறார் எடப்பாடியார் அந்த நிலையிலே வருகின்ற இருபத்தாறு தேர்தலில் மண்ணை கவுகிற ஒரு ஊழலாட்சி இந்தியாவிலேயே மக மட்டமான ஊழலாட்சி காலின் ஊழலாட்சி என்பதனை எடுத்து சொல்லுகிற எடப்பாடியார் இந்த எழுபத்தி ஒன்னாவது பிறந்த தின நிகழ்விலே இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள் இருபத்தி ஆறில் வெற்றி கிணையை நீட்டுவார் முதலமைச்சராக கட்டாயமாக பொறுப்பேற்றார் சார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்றாரு அதாவது இந்திய ராணுவத்தோட யாரும் விளையாட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு அதாவது நல்ல பாதுகாப்பு அளிக்காததுனாலதான் தீவிரவாதிகள் வந்து விளையாடி விளையாடிட்டு போயிருக்காங்க அது அவர் தெரியாம இந்திய ராணுவத்தோட விளையாட வேண்டாம்னு இப்போ ஒரு கருத்து சொல்றாரு இந்திய ராணுவத்தோட விளையாட வேண்டாம் என்று யாரை சொல்லுகிறார் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை சொல்லுகிறார் பாதுகாப்பு அளிக்கிற காரணத்தால் தான் மையரசை பொறுத்த வரைக்கும் அந்த தீவிரவாதிகள் ஒடுக்கப்பட்டு விட்டார்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு விட்டார்கள் உலகமே இதை பாராட்டுகிறது நீங்களும் பாராட்டுங்களே